Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மிக மிக சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அகம் சார்ந்த வகையில் அவ்வளோ சிறப்பாக இல்லைனாலும் புறம் சார்ந்த வகையில் மிக மிக சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு ராகு ஆறாம் பாவம் வச்சு நடக்கும்போது இந்த உத்திர நட்சத்திரம் மிக மிக சிறந்த பயன்களை அடையும் ஃப்ரெண்ட்ஸ். அது தொழில், வியாபாரம், வேலை அந்த விஷயங்களில் மிக மிக சிறப்பாக இருக்கும். இதன் மூலமாக பணவரவுகளும் நல்லபடியாக வரும். இப்போது கடன் அப்படின்ற விஷயத்தில் இவங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கடன் வாங்கியே தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்களுடைய வேலையை மேம்படுத்த, அவங்களுடைய வியாபாரத்தை மேம்படுத்த, தொழிலை மேம்படுத்த இவங்க கண்டிப்பாக கடன் வாங்க செய்வாங்க. அது வாங்கி வியாபாரத்தில் தான் போடுவாங்க. அந்த க கடனை வாங்கி வீண் பண்ணிட மாட்டாங்க, வியாபாரத்தில் தான் போடுவாங்க. வியாபாரத்தில் போடும்போது அந்த கடன் மென்மேலும் லாபத்தை தான் கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். அதன் மூலமாக அவங்க நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்கிற ஒரு தொழில் அதிபராக மாறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு, சூரியனுடைய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு ஆறாம் பாவம் வச்சு நடக்கும்போது இவ்வளவு சிறப்பான பலன்களை தருவார். ஓகேங்களா? ஆனால் அதே ராகு ஆறாம் பாவம் வச்சு இதே உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அகம் சார்ந்த வகையில் பல பிரச்சனைகளை தான் தருவார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்க டாமினேட்டிங் கேரக்டர்ஸாக தான் இருப்பாங்க. அதிகாரத்தை தான் உபயோகிப்பாங்க. அதனால் மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுற மாதிரி நடந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பெண்களும் அப்படி தான், கொஞ்சம் கூட கணவரை மதிக்காமல் தான் பேசுவாங்க. அந்த கேட்டு அவங்க தாங்கவே முடியாமல் பல பிர செயல்களை அவங்களும் ஈடுபட தான் செய்வாங்க. இந்த பிரச்சனையினால் தம்பதிகளுக்குள்ள பிரிவு அப்படிங்கிற விஷயமும் ஏற்படும். அதுவும் கோபம், சங்கடம், ஒரு மன விரக்தி, வெறுப்பு இந்த மாதிரி வந்து பிரிவு அப்படின்றது ஏற்படும் போது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறது, இல்லை வே வெளிநாட்டுக்கு வேலை வேலை மாற்றிட்டு வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை வேறு ஊர்களுக்கு வேலையை மாற்றிட்டு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் கூப்பிட்டாலும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைகள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகளை இந்த சூரியனும் ராகுவும் சேர்ந்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் பே கோபமே வந்தால் கூட பேசாமல் இருந்துக்கோங்க. அப்படியே கணவரோ மனைவியோ உங்களை தாக்கி பேசும்போது அதை பெருசாக எடுத்துக்காம, சரி தொலைது, அவளுக்கு அந்த இந்த இந்த நேரத்தில் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போக பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது பல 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 பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிக மிக முக்கியமாக நான் சொல்கிறது, உத்திர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வாயை அடக்கி வச்சுட்டு இருக்கிறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் நிறுவனங்கள்லேயும் சரி, எல்லா இடத்துலையுமே நீங்கள் பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சூரியன் ஒரு அதிகார தோரணையை தான் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து ஒரு அம்மா கிட்ட பேசுனீங்கனாலும் அவங்க கோவப்படுவாங்க, அப்பா கிட்ட பேசுனீங்கனாலும் கோவப்படுவாங்க, மனைவி என்னால் இங்கே இருக்கவே முடியாதுன்னு சொல்லி கிளம்பி போயிடுவாங்க. உங்ககிட்ட வேலை செய்கிற தொழிலாளிகள் உங்களோட தொந்தரவு தாங்காமல் வேற இடம் பார்த்துக்கலான்னு முடிவு எடுப்பாங்க. உங்ககிட்ட சிடு சிடுன்னு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வியாபாரம் செய்ய வரக்கூடியவங்களும் என்ன இந்த கடைக்கு போனால் இருந்தாலும் இப்படி மூஞ்சி காட்டுறாருன்னு சொல்லி வரமாட்டாங்க. அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் பக்கத்தில் எல்லார் கூடயும் நல்லபடியாக பழகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வெறுப்பு தான் கிடைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல நேரம்தான், வேலை நல்லா செய்கிற நேரம்தான், நிறைய ஆர்டர்ஸ் வரும், அதன் மூலமாக பணம் வரும், எல்லாமே இருந்தாலும் உங்களுடைய குணம் இப்போது கொஞ்சம் சிடு சிடுன்னு இருக்கிறனால எல்லாருமே உங்களை வெறுக்க செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக கொஞ்சம் என்ன மனசில் ஒரு வெறுப்பு இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் சிரிப்பாக வச்சுக்கிட்டு, முகத்தை சிரித்த மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் நல்லபடியாக பேசுனீங்க அப்படின்னா தான் இந்த நேரத்தை நீங்கள் கடந்து போக முடியும். இல்லைன்னா கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக இப்போ தான் பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிக்கும். உடம்புல ஏதோ ஒரு ஒரு மாதிரி வயிறு வலி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கும். டாக்டர்கிட்ட போனால் அது கொஞ்சம் இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, கொஞ்சம் ஸ்கேன் பண்ணணும், அதில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே போல் இந்த நேரத்தில் இந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் எலும்புலேயே அடிபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கண், பல் அந்த விஷயங்களையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் ஹார்ட்டில் பிரச்சனைகள் வர்றதுக்கான, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வர, ஏன்னா சூரியன் ராகு சேர்க்கை அப்படிங்கும்போது ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அந்த மாதிரி ரொம் அந்த மாதிரி சில ஆரோக்கிய குறைபாடுகளை கண்டிப்பாக எல்லா வயதினருக்குமே இந்த ராகு பயிற்சி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாரின் போகலாமா? தாராளமாக போகலாம், எந்த வித பிரச்சனையும் கிடையவே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.